இடத்துல அடிபட்டுச்சு அப்படின்னா சுடு தண்ணி ஒத்தடம் கொடுக்கணுமா இல்ல ஐஸ் ஒத்தடம் கொடுக்கணுமா? இந்த டவுட்டுக்கான வீடியோ தான் இது. ஒரு இடத்துல அடிபட்டுருச்சு அப்படின்னா நம்மளுக்கு காயம் ஏற்பட்ட இடத்துல ஒண்ணா நம்மளுக்கு ரத்தம் வந்து வெளியே வரும், இல்ல ரத்தம் கட்டி இருக்கும், இல்ல வீக்கம் இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்க இடத்துல காயப்பட்ட இடத்துல நம்ம ஐஸ் பேக் தான் அப்ளை பண்ணணும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஐஸ் பேக் கொடுக்கும் போதுதான் நம்மளுக்கு வேசோ கன்ஸ்ட்ரிக்ஷன் சொல்லுவோம், அதாவது ரத்த நாளங்கள் வந்து சுருங்கும். என்ன ரீசன்னால ஐஸ் பேக் கொடுக்கணும்னா நம்மளுக்கு ரத்த ஓட்டம் கம்மி பண்ணணும். அந்த இடத்துல நம்மளுக்கு ரத்த ஓட்டம் வெளியே வருது, அதை வந்து கம்மிப்படுத்துறதுக்கு நம்ம ஐஸ் பேக் தான் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் 1 வீக்குக்கு ஐஸ் பேக் அப்ளை பண்ணணும். நெக்ஸ்ட் நம்மளுக்கு அந்த இடத்துல ரத்தம் வந்து உறைதல் ஆகும். நெக்ஸ்ட் ப்ளீடிங் எல்லாம் கம்மியாயிரும், பெயின் ஸ்வெல்லிங் எல்லாமே கம்மியாகும். 1 வீக்குக்கு அப்புறம் ஸ்டிஃப்னஸ், பெயின் இதெல்லாமே இருக்கும். அப்போ வந்து என்ன அப்ளை பண்ணணும்னா ஹாட் பேக் அப்ளை பண்ணணும். ஹாட் பேக் இல்லாட்டி இந்த மாதிரி பாத்திரத்துல சுடு தண்ணி கொதிக்க வச்சு நம்ம ஒத்தனம மாதிரியும் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கும் போது என்ன நடக்கும்னா
வாசோடைலேஷன் சொல்லுவோம்.
அதாவது ரத்த நாளங்கள் வந்து விரிவடையும். அது ஆகும்போது நம்மளுக்கு இருக்க அந்த இடத்துல இருக்க பெயின், ஸ்வெல்லிங் எல்லாமே ரெடியூஸ் ஆகும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டிஃப்னஸும் ரெடியூஸ் ஆகும். இதுவே மாதவிடாயில வரக்கூடிய வயிறு வலி, இது வந்து எதனால வருதுன்னு பாத்தீங்கன்னா கர்ப்பப்பை சுருங்குறதுனாலதான் நம்மளுக்கு அப்டமினல் பெயின் வருது. ஸோ நம்ம ஹாட் பேக் அப்ளை பண்றதுனால நம்மளுக்கு வந்து அந்த இது தசைகள்லாம் வந்து கர்ப்பப்பை சுத்தி இருக்க தசைகள் எல்லாம் விரிவடைகிறதுனால அந்த பெயின் கம்மியாகும். ஸோ ஹாட் பேக் அப்ளை பண்ணுங்க. நெக்ஸ்ட் பிரசவ